சின்ன திரையில நடிச்சிருப்பீங்க, பெரிய திரையில நடிச்சிருப்பீங்க. இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஷியேட்டா எது என்ன என்ன பாக்குறீங்க? என்ன ஒரு வித்தியாசத்தை நீங்க ஃபீல் பண்றீங்க?
சார், இயக்குனர் கையாளுற விதம் தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு அந்த கேரக்டரை நம்ம கொடுத்துட்டோமா அதை நாம நிறைவா செய்யணும். இப்ப ராணி பத்திரிகைக்கு இன்டர்வியூவா மனசுல இருந்து எல்லாத்தையும் சொல்லி அதை நிறைவா சொல்லணும். அதுல வந்து மறைச்சு சொல்றது, ராணிக்கு இப்படி பேசலாம், அப்புறம் ராஜாக்கு அப்படி பேசலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ராஜானாலும் ஒண்ணுதான், ராணினாலும் ஒண்ணுதான், மனசுல இருக்கிறது. அந்த மாதிரி சின்ன திரையினாலும் ஒண்ணுதான், வெள்ளித்திரையினாலும் ஒண்ணுதான், எதுலயும் எந்த வித மாற்றமும் இல்லை சார்.
சரி சார். எனக்கு லதா மேடம், லதா மேடம் அவங்களும் இருந்தாலும் சரி, நீங்களும் சரி, அந்த கேரக்டராக அப்படியே மாறிடுறீங்க. இது எப்படி உங்களை டேரக்டர் வந்து பின்னாடி இருந்து புஷ் பண்றதா, இல்லை வந்து நீங்களாவே அதை உள்வாங்கிக்கிறது, எப்படி என்ன எப்படி பண்றீங்க sir?
Sir, first K P sir ஒரு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டாரு.
சரி.
இப்படிதான்ப்பா அது, இது வந்து என்னன்னா இதான் மீட்டர், அந்த மீட்டருக்கு மேல போகாது, அந்த மீட்டரை புடிச்சுக்கோ. அவர் ஒரு ஒரு இந்த ராஜ்கமலுங்கிறவன மறந்துரு, செருப்பு கழட்டி போட்டியா வெளியில அப்படின்னு. ஆமா சார், அந்த செருப்பு தான் ராஜ்கமல். நீ உள்ள வரும்போது சிவகிருஷ்ணனா உள்ள வா. அவர் சொல்லும் போதே அழகா இருக்கும். நம்ம நான் சொன்னா சிவகிருஷ்ணன் அப்படிம்பா, அவரு சிவகிருஷ்ணனா உள்ளவா அப்படிம்பாரு. அப்படியே நம்மளுக்கு அது ஏறிடும். அஸ்வத்தாமனா உள்ளவா, அஸ்வத்தாமன் தான் செட்டுக்குள்ளார வரணும், ராஜ்கமல் வெளியில போயிடணும் அப்படிம்பாரு. சோ அதுதான் எனக்கு மண்டக்குள்ளார ஏறும். நான் உள்ள போகும்போது எந்த லொகேஷனா இருந்தாலும் தொட்டு வணங்கிட்டு போவேன். தொட்டு வணங்காம இது வரைக்கும் எந்த லொகேஷனும் போனதில்லை. அப்படி தொட்டு தலையில வைக்கும் போது அந்த இடத்துல சிவராமன் பிறந்துடணும்.